அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். இன்றைக்கி நம்ம ராகி மாவோட உளுந்த மாவு சேர்த்து ரொம்பவே டேஸ்டி அண்ட் ஹெல்த்தியான டிஃபன் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். ப்ளீஸ் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரெசிபி பண்ணுறதுக்கு நல்ல ஒரு அகலமான மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். அதில் நம்ம ஒவ்வொன்றா ஆட் பண்ண போகிறோம். நான் வந்து இன்றைக்கி ராகி மாவு ஒரு 1.5 கரண்டி எடுத்திருக்கேன். 1.5 கரண்டி ராகி மாவு உள்ளே சேர்த்தாச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக பெருங்காயம் அதை வந்து நம்ம இப்போ ஆட் பண்ணிடலாம். இதோட கூடவே ஒரு அரை ஸ்பூன் மட்டும் ஜீரகத்தையும் சேர்த்துடலாம். ஒரு துண்டு இஞ்சியை வந்து சீவி வச்சுருக்கோம், தோல் எடுத்துட்டு. ஒரே ஒரு பச்சை மிளகாயும் நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த ரெண்டையுமே நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். இஞ்சி பச்சை மிளகா ஃப்ளேவரோடு சாப்பிடும்போது ரொம்பவே நல்லாயிருக்கும். இப்போ இதில் வந்து நம்ம அரிசி மாவு சேர்க்க போகிறோம். 1 டேபிள் ஸ்பூன் வந்து அரிசி மாவு. இது வந்து நாங்கள் வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு தான் எடுத்திருக்கோம். 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். நீங்கள் எடுத்துக்கிற ராகி மாவை பொறுத்து இதே மாதிரி நீங்கள் அளவை கூட குறைச்சி பார்த்துட்டு சேர்த்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் வந்து ரவை. ரவையும் வந்து நீங்கள் எந்த ரவைனாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி வறுக்காத ரவை தான் எடுத்திருக்கேன். அப்புறம் இந்த ரெசிபிக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமாக நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு இன்க்ரீடியன்ட் தான் இந்த உளுந்த பொடி. அதுவும் வந்து 1 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். உளுந்தம்பொடி எப்படி பண்ணணும்னா, நல்லா வந்து உளுத்தம்பருப்பை ஒரு 2 to 3 minutes கடாயில் நல்லா சூடு பறக்க நல்லா வறுத்துட்டு ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. அதான் இந்த உளுந்தம்பொடி. அரிசி மாவு, ரவை, உளுந்தம்பொடி மூணுமே ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் போட்டிருக்கோம். இப்போ இதோட கூடவே கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துடலாம். கொத்தமல்லியை நல்லா ஃபைனாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அதையும் வந்து நம்ம இதில் ஆட் பண்ணிடலாம். தேவையான அளவு வந்து உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் வந்து நம்ம தயிர் சேர்க்கலாம். எந்த கப்பில் வந்து நான் ராகி மாவு எடுத்தனோ அதே கப்லேயே வந்து 1 கப் தயிர் அதை வந்து ஆட் பண்ண போகிறோம், சேர்த்துக்கலாம். அந்த தயிர் சேர்க்குறதுக்கு முன்னாடி இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு ஒரு தடவை நம்ம நல்லா கலந்து விட்டுறலாம். ஏன்னா நம்ம வந்து அந்த பொடிகள், பெருங்காயம், உப்பெல்லாம் போட்டிருந்தனால ஃபஸ்ட்டு ஒரு தடவை பைண்ட் ஆகுற மாதிரி கலந்துக்கோங்க. அதுக்கப்புறமா நம்ம வந்து இதில் தயிர் சேர்க்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் நம்ம 1 கப் தயிர் அதை வந்து உள்ளே சேர்த்துக்கலாம். எந்த கப்பில் தயிர் எடுத்தீங்களோ அதே கப்லேயே பாருங்கள், 1.5 கப் வந்து நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். 1 கப் ஆட் பண்ணியாச்சு. இன்னொரு அரை கப்பையும் நம்ம வந்து சேர்த்துருவோம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்ம தோசை மாவு பதத்துக்கு எந்த விதமான லம்ஸும் இல்லாமல் நல்லா கலந்துக்கோங்க. எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. ஒரு 10 மினிட்ஸ் இந்த மாவு வந்து நல்லா ஊறட்டும். ஏன்னா ரவையெல்லாம் சேர்த்து போட்டிருக்கோம். 10 மினிட்ஸ் ஊறட்டும். இது ஊறுறதுக்குள்ளே நம்ம வந்து சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணிடலாம். இந்த ராகி தோசைக்கு சைட் டிஷ் ரெடி பண்ணிவிடுவோம்.
சைட் டிஷ் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு கடாயில் பாருங்கள், நம்ம 2 டேபிள் ஸ்பூன் வந்து எண்ணெய் விட்டுருக்கோம். எண்ணெய் ஹீட் ஆனதும் ஃபஸ்ட்டு வந்து நம்ம கடுகு சேர்த்தாச்சு. கடுகு வந்து நல்லா வெடித்ததும் உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக வந்து கடலைப்பருப்பையும் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் பெருங்காயம், இதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜீரகத்தையும் ஆட் பண்ணிவிட்டு பெருங்காயத்தை சேர்த்துடலாம். இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு அப்படியே ஒரு தடவை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இது எல்லாமே நல்லா தாளித்ததுக்கப்புறம் நம்ம மற்றதை சேர்க்கலாம். பாருங்கள், பருப்பெல்லாம் நல்லா செவந்து நல்லா தாளித்து வந்ததும் இப்போ இதில் இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை சேர்க்க போகிறோம். நல்லா ஒரு துண்டு இஞ்சியை நல்லா தோல் எடுத்துகிட்டு சீவி வச்சுருக்கோம். ஒரே ஒரு பச்சை மிளகாயை ஃபைனாக கட் பண்ணிவிட்டு உள்ளே சேர்த்துக்கோங்க. அதே மாதிரி கொஞ்சம் கருவேப்பிலை. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம நல்லா கலந்துக்கலாம். பச்சை மிளகாயும் வந்து நல்லா அந்த எண்ணெயில் நல்லா வதங்கி வரணும். அப்படியே மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாமே நல்லா ரெடியானதும் தக்காளி பியூரி ஆட் பண்ண போகிறோம். ஒரு 4 தக்காளி பழத்தை நல்லா பழுத்த தக்காளி பழத்தை வாஷ் பண்ணி நல்லா கட் பண்ணிவிட்டு நல்லா மிக்சியில் பியூரி அரைச்சி எடுத்துருக்கோம். அதை வந்து உள்ளே சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் வந்து ஒரு அரை ஸ்பூன் வந்து மஞ்சப்பொடி அதை வந்து சேர்த்துக்கலாம். தேவையான அளவு வந்து உப்பையும் ஆட் பண்ணிவிடுங்க. அதோடு சேர்த்து கலந்துக்கலாம். அந்த தக்காளியோட பச்சை வாசனையெல்லாம் போக மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒரு 5 மினிட்ஸுக்கு இது வந்து நல்லா கொதிக்கட்டும். கன்சிஸ்டன்சியும் திக்காக வரும். இப்போ கரெக்டாக ஒரு 5 மினிட்ஸ் ஆகிருக்கு. மேலே பாருங்கள், அப்படி எண்ணெய் எல்லாம் நல்லா பிரிஞ்சு கொதிச்சு வந்திருக்கு. இந்த டைமில் வந்து லாஸ்ட்டாக ஒரு அரை டீஸ்பூன் மட்டும் வெந்தய பொடியும் கொஞ்சமாக வெல்லத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி ஒரு நிமிஷம் சேர்ந்து கொதிக்கட்டும். இப்போ கரெக்டாக ஒரு 1 மினிட் ஆயிருக்கு. அவ்வளோதான், நம்மளோட தக்காளி கிரேவி சூப்பராக ரெடி ஆகிடுது. இந்த டிஃபனுக்கு ரொம்ப ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ஸ்டவ்வை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடலாம்.
இப்போ கரெக்டாக ஒரு 10 மினிட்ஸ் ஊறி இருக்கு. பாருங்கள், நம்மளோட மாவு வந்து ரெடி ஆகிடுது. இப்போ நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ண ஆரம்பிக்கலாம். கன்சிஸ்டன்சி சரியாக இருக்குது. திக்காக இருந்ததுன்னா கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. தோசை கல்லில் நல்லா ஆயில் அப்ளை பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ நம்ம ரெடி பண்ண மாவை அப்படியே விட வேண்டியதான். எப்படி நம்ம ரவா தோசை ப்ரிப்பேர் பண்ணுவோமா பாருங்கள், அதே மாதிரி நல்லா சுற்றி ஸ்ப்ரெட் பண்ணிக்கோங்க. நல்லா கிறிஸ்பியாக சூப்பராக வரும் இந்த தோசை.
தலை தெரியுது.
இந்த சைடு ரெடியாகட்டும். ரெடியானதுக்கப்புறம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். மெதுவாக எடுத்து திருப்பி போட்டுக்கலாம். கரெக்டான ரேஷியோவில் எல்லா இன்க்ரீடியன்ட்ஸும் ஆட் பண்ணி ஒரு 10 நிமிஷம் ஊற விட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். பாருங்கள், நல்லா ரோஸ்ட்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது நம்மளோட தோசை. அடுத்த சைடும் ரெடியாகட்டும். நல்லா அந்த கொத்தமல்லி, கருவேப்பிலை, அந்த இஞ்சி, பச்சை மிளகாய் எல்லாத்தோட சாப்பிடும் போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். தோசை ரெடியாக எடுத்துடலாம். அப்படியே மடித்து சுட சுட சர்வ் பண்ணுங்க. பார்க்குறதுக்கே அவ்வளோ அருமையாக இருக்குது. அவ்வளோதான், நம்மளோட ராகி தோசை வந்து ரெடி ஆகிடுது. அடுத்த தோசையும் ரெடி பண்ணியிருக்கோம். அதுவும் சூப்பராக வந்திருக்கு. நம்ம அதையும் எடுத்துடலாம். இதே மாதிரி எல்லா மாவுக்குமே நம்ம தோசை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கலாம். அப்படியே சர்வ் பண்ணிவிடுவோம்.
இந்த ராகி தோசைக்கு நம்ம ரெடி பண்ண தக்காளி கிரேவியோடு வச்சு சாப்பிட்டோன்னா ஆஹா, ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக எல்லாருமே இந்த காம்போவை ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.